இறந்த காலம் என்று வேறொரு விஷயத்த சொல்றான் நிகழ்காலம் என்று வேறொரு விஷயத்த சொல்றான் அதுல இறந்த காலம் அது யாருமே ஞாபகம் இல்லாத ஒரு காலம் அல்லாஹுடைய நபி சல்லாஹ் அலஹி வசல்லம் சொல்றாங்க அல்லாஹு தாலா ஆதம் அலஹி சலாத்த படைச்சதோட அவங்களுடைய அவர்களுடைய முதுக தடாவி அதுக்கு புறம் வரக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா படைச்சாங்க என்னையும் உங்களையும் படைச்சு இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் வருஷம் நாங்கள் இன்னைக்கு பேத்தியை கொண்டாட்டணும் அது எங்களுக்கு உடம்பு கொடுக்கப்பட்ட காலம் ஆனா எங்களை ரூஃப் படைக்கப்பட்டு எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக ஆகுது அன்றைக்கு எல்லா மக்களையும் எல்லாரையும் அவனுக்கு பரப்பி வச்சுட்டு பார்த்து ஒரு கேள்வி நான் இல்லையா அவனோட எல்லா ஒரே பதில் நீ தான் எங்களுடைய அல்லமுத்தாலா அந்த ஒவ்வொரு பார்த்து சொன்னானா இந்த நான் நான் யாரு ரப்பு என்று என்று கேட்டேன் தான் சொன்னீங்க இந்த உடன்படிக்கைக்கு நான் உங்களே சாட்சியாக வைக்கிறேன் நீங்களே வந்து சொல்லப்படாது எங்களோட வாப்பா முஸ்லீம் இல்ல எங்க உம்மா கிட்ட தொழுகை இல்ல எனக்கு மார்க்கம் தெரியா எனவே நான் நீங்களே ஒத்துக்கொண்டீங்க இதுக்கு நீங்க மட்டும் இல்ல சாட்சி நானும் சாட்சியாக இருக்கு இந்த ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் இவைகளும் இதுக்கு சாட்சியாக இருக்கு அதோட சேர்த்து உங்களோட வாப்பா ஆதமரகிசலாம் அவரையும் நான் சாட்சியாக ஆக்குறேன் நல்லா சொல்றேன் இப்ப அந்த ஒவ்வொரு உலகையும் பார்த்தோம் சொல்றான் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க நான் மட்டும்தான் கடவுள் நான் மட்டும்தான் தெய்வம் என்னைய தவிர வேற யாருமே உலகத்துல கடவுள் இல்லை இது நீங்க உலகத்துக்கு போன பிறகு சில நேரம் மறக்கணும் எனவே மறக்காம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஞாசனம் செய்யறதுக்கு நான் ரசூல் மாடுகளை உலகத்துக்கு அனுப்பிக் கொண்டேன் என்னுடைய வேதங்களை நான் உலகத்துக்கு இறக்கிக்கொண்டே அப்ப நீங்க விளங்கிக் கொள்ளலாம் அதே அல்லாவிட ஒரு வாக்குறுதி சொல்லிட்டு வந்திருக்கிறோம் நாங்க அதுபடிதான் உலகத்துல வாழ வேண்டும் விளங்கும் இப்ப எல்லாரும் ஒரே குரல் அல்லா கிட்ட சொன்னாங்க யாழ்வா நாங்க ரப்ப லனா சிவாக் அந்த யாழ்வா நீதான் எங்களுடைய கடவுள் ஒனைய தவிர வேற யாருமே எங்களுக்கு தெய்வங்களோ கடவுள்களோ எந்த இந்த வாக்குறுதி அவ்வளவு தலா இருக்காது இதுக்கு பிறகு ஒரு கட்டம் நடக்குது அதை குரான் சொல்லுது இவரெல்லாம் எல்லாம் வாக்குறுதி எடுத்த பின்னால அவ்வளவு தாலா ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு மக்களும் அல்லா டசன் டசன் ஆக ஆயிரத்தி ஆயிரமாம் ஆண்டு வாழ்ந்த மக்கள் வேற ஆயிரத்தி நூறுல வாழ்ந்தவங்க வேற ஆயிரத்தி இருநூறுல வாழ்ந்தவங்க வேற இன்னைக்கு ரெண்டாயிரத்துல வேற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க அல்லா சொல்ல நான் எப்படி உருவாக்கினேன் அங்க இருந்த அடுத்த கட்டம் ஒவ்வொரு தாயுடைய வயிற்றுக்குள்ளால அந்த கரு உருவாகும் ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين உன எப்ப நான் உலகத்துக்கு அனுப்பவேன் என்று முடிவு செய்யணும் உன்னுடைய தாயுடைய வயிற்றுக்குள்ள ஒரு ஒரு இந்திரியத்தான் அனுப்புறேன் ஒரு ஆணுடைய இந்திரியம் போகு பிறகு அது ரெக்க கட்டியாக மாறி அது சதக்கட்டியாக மாறி அது எலும்பாக மாறி எலும்புகளுக்கு மேலே அல்லா அதாவது திரும்ப சதைகளை இணைச்சி ஆச்சரியமான மனிதனாக அல்லாஹனே வருவாங்க அழகான ஒரு படைப்பா அழுவா அல்லாஹ்வே அல்ல புகழ் அந்த எனக்கு ஞாபகம் இல்லை யாருக்காவது நாங்க ஆளுடைய ஆழங்களை அலுவாக இருந்தோம் அல்லாஹோட பேசினோம் பிறகு தாயுடைய வயத்துல பத்து மாசம் இருந்தோம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இருக்குது எவ்வளவு இருக்கு தெரியுமா அது யா ஃ அமெரிக்கா யா ஃ அமெரிக்கா என்ன எதிர்காலத்து அல்லாஹ் சொல்ல பை தான் நா ஃ ஒய் அல்லாஹ் சொல்லான் ஹுவல்லذي லகலக்கும் والله அகரஜக்கும் மின் புதுன் உமாஹাতিকம் லா காலமுனா ஷை நாங்க ஹலோ உலகத்துக்கு அனுப்புற நேரம் எந்த ஒண்ணுமே தெரியாம தான் அனுபறோம் நாங்க தான் அனுபறோம் ஆகளே நீங்க வெளிய வரல டாக்டர்ஸ் மாரோ விஓஜியோ யா ரோஹலே வெளிய எடக்கல அல்லாஹ் தான் আমাদেরকে வெளிய என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்றது இதுதான் என்ன எதிர்காலம் என்ன சொல்ற இறந்த காலம் இந்த இறந்த காலத்துல நாங்க எத்தனையோ ஆயிரம் வருஷம் வாழ்கிறோம் ஆரம்பல வருவாயிரம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் பாலு வயசுல ஏதாவது வயிற்ல பத்து மாசம் இந்த இறந்த காலத்தை பத்தி யாருக்குமே நாட்டி